Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான ஈஸியாக செய்யக்கூடிய Srilankan special restaurant style chicken fried rice எப்படி செய்கிறண்டு பார்க்கலாம் வாங்க.
Subscribe Grandma Child Kitchen.
ஃபஸ்ட்டுக்கு ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் போன்லெஸ் சிக்கனோட கால் டீஸ்பூன் உப்புத்தூளையும் அரை கப் அளவுக்கு நார்மல் வாட்டரையும் சேர்த்து வேக விடுவோம். தண்ணி நல்லா வற்றி சிக்கன் வேகின பிறகு குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இனி சிக்கன் பீஸை சின்ன சின்ன துண்டாக்கி எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரைட் ரைஸை ரெடி பண்ணுறதுக்காக பேன் ஒன்றில் நாலு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்து ஹீட் ஆனதும் சிக்கனை சேர்த்துக்கொள்கிறேன். சிக்கன் லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை சேர்த்துக்கொள்ளணும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகும் வர வதக்கின பிறகு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கொள்கிறேன். வெங்காயம் கன நேரம் வதங்க தேவையில்லை. லைட்டாக வதங்கின பிறகு ரெண்டு முட்டைகளை சேர்த்துக்கொள்கிறேன். முட்டை ஹார்டாக ஃப்ரை ஆகாமல் சாஃப்டான கன்சிஸ்டன்சியில் ஃப்ரைட் ரைஸுக்கு இருக்க வேணும். இனி இதோட சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த ஒரு கேரட்டை சேர்த்து கொள்ளலாம். ஃப்ரைட் ரைஸுக்கு ஆட் பண்ணுற வெஜிடபிள்ஸ் ஃபுல்லாக வேக தேவையில்லை, கால்வாசிக்கு வேகினாலே போதுமானது. கேரட் லைட்டாக வதங்கினதும் இதோட ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு பாதி சிக்கன் ஸ்டாக் க்யூப், இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சோஸையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுவோம்.
இதில் ஒரு கப் சம்பா ரைஸோட ஒன்றே கால் கப் நார்மல் வாட்டர் சேர்த்து நைன்டி பர்சன்டேஜ் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் இதோட சேர்த்து கொள்கிறேன். லாஸ்ட்டில் இதோட சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த ஹண்ட்ரட் கிராம்ஸ் லீக்ஸையும் சேர்த்து கொள்ளலாம். சிக்கன் ஸ்டாக் க்யூப் அல்லது ஸ்டாக் பவுடர் சேர்த்துருக்கிறதால உப்பு சேர்க்க தேவையில்லை. உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்து கொள்ளுங்க. ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிட்டுது. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொண்டு குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான ஈஸியாக செய்யக்கூடிய Srilankan special restaurant style chicken fried rice ready ஆயிட்டுது. ஃப்ரை பண்ணின சிக்கனோடையும் வெஜிடபிள்ஸோடையும் சேர்த்து சாப்பிடும் போது ஸ்டாக் பவுடரோட டேஸ்ட்டும் சேர்ந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.